அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து இரண்டு இயந்திரங்களை வைத்துக்கொண்டு ஒருத்தரை வசியம் செய்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படும் உங்களுக்கு. அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்க போதும், வெற்றி உறுதியாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்து போன நபர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிந்து போன நபர்கள் திரும்ப வர்றதுக்கு பல வசிய முறைகளை கையாண்டிருப்பாங்க. பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும், சில பேருக்கு தோல்வியில் முடிஞ்சிருக்கும். தோல்வியில் முடிந்த நபர்கள் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய முயற்சி தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும், வெற்றியே கிடைச்சிருக்காது. அந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. பிரிந்து போன கணவனை திரும்ப வரவழைக்கிறதுக்கும் அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரண்டு எந்திரங்கள் வரைஞ்சி காமிக்க போகிறேன் ஒரே பேப்பரில். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லிடுறேன்னா, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க எப்போ எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அமைதியாக உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். கருப்பு நூல் இருக்கணும், அது இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இரண்டு எந்திரங்களையும் தனித்தனியாக வரையணும். நீங்கள் வரைஞ்சி முடிச்சப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேப்பர் ஸ்கிரீனில் பார்க்குற மாதிரி ரெண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ஆரஞ்சு கலர் பேனாவோ பயன்படுத்தலாம், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். கருப்பு நூல், ஒயிட் கலர் பேப்பர், உங்கள் ஒரு பேனா, ரெண்டு பேருடைய தலைமுடி. இது இந்த இடத்துல வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். உங்கள் தலைமுடியும் அவங்க தலைமுடியும் தேவைப்படும். நிறைய பேருக்கு இந்த தலைமுடி பிரச்சனையாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன்னா, தலைமுடி இருந்ததுனாக்கா ஈஸியாக முடிச்சிடலாம். தலைமுடி இல்லை, அது என்னால் எடுக்க முடியாது, அவங்க வெளியூரில் இருக்காங்க, வேறு எங்கே இருக்காங்கன்னு தெரியலனாக்கா நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து முதல் எந்திரம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் போடுங்க.
நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் இந்த கட்டத்துக்கு வாங்க. இங்கே வந்து எழுபது போடுங்க, இங்கே வந்து பத்து போடுங்க, இங்கே வந்து அறுபது, இங்கே மறுபடியும் எழுபது போடுங்க, இங்கே பத்து போடுங்க, இங்கே வந்து அறுபது. இது வந்து ஒரு எந்திரம், முதல் எந்திரம். இந்த சைடில் வச்சுக்கோங்க. இன்னொரு எந்திரம் நீங்கள் வரைய போகிறீங்க. அதே மாதிரி சேம் பாக்ஸ் போடுங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தாங்க இருக்கணும். மனசை சிதற விடாதீங்க. பாதியில் எந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுறது, கவனச்சிதறல்கள் ஏற்படுவது, நம்பிக்கை இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. இந்த வசிமுறை கையாண்டால் எனக்கு நூறு சதவீதம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி உறுதியாக கிடைக்கும். எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இது வந்து நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பண்ணலாம், நான்வெஜ் சாப்பிட்லன்னா கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிட்டா ரொம்ப நல்லது. இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட்டாச்சு. இங்கே வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது போடுங்க, இங்கே இருபது போடுங்க, இங்கே நூற்றி ஐம்பது, இங்கே நூற்றி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, இருபது, நூற்றி ஐம்பது, இங்கே நூற்றி முப்பது, இங்கே வந்து எண்பது போடுங்க, இங்கே வந்து நூறு போடுங்க. இப்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க பாருங்கள். ரெண்டு எந்திரங்கள் வரைஞ்சிருக்கோம் நாம். தலைமுடி என்கிட்ட இருக்குனாக்கா உங்கள் தலைமுடி ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களை விட்டு பிரிந்த நபர், உங்களை ஏமாற்றிய நபர், உங்கள்கிட்ட சேர மாட்டேன், பழக மாட்டேன், உங்கள் கூட வந்து வாழ மாட்டேன்னு சொல்கிற ஒரு நபருடைய முடி, உங்கள் முடி, அவங்க நீங்கள் விரும்புனவருடைய முடியை இதில் வச்சு மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடிச்சுட்டு கருப்பு நூலால் சுற்றணும். சுற்றிட்டு ஒரு மூன்று நாட்கள் உங்கள் உங்கள் கூடவே வச்சுருங்க. அப்படி மூன்று நாட்கள் முடிந்த பிறகு இதை நீங்கள் புதைச்சிருங்க. மூன்று நாட்களுக்குள்ளேயே நூறு சதவீதம் ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் கண்டிப்பாக நூறு நாட்கள் தான், மூன்று நாட்கள் உங்கள்கிட்ட தான் இருக்கணும். கருப்பு நூல் சுற்றினா ரொம்ப நல்லது. என்கிட்ட கருப்பு நூல் இல்லையே அப்படின்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். தலைமுடி இல்லாதவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா பேர்கள் எழுதணும். உங்கள் பேர் இங்கே எழுதுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் அம்மா பேர் போடுங்க. இங்கே உங்களை விட்டு பிரிந்த நபரின் பெயர், விரும்பும் நபரின் பெயர் அப்படின்னு போடுறேன். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க.
இப்போ இதில் எழுதின மாதிரி இதிலே எழுதணும், பேர்கள்லாம் எழுதணும். உங்கள் பேர் இங்கே வரணும், அவங்க பேர் இங்கே வரணும். பேர்கள்லாம் எழுதி முடிச்சப்பறம் மடிச்சுக்கோங்க. நல்லா சின்னதாக மடித்து கருப்பு நூலால் சுற்றிருங்க. நல்லா கருப்பு நூலால் நல்லா சுற்றி இந்த பக்கம் இந்த பக்கம் தையல் நூல் யூஸ் பண்ணால் கூட போதும். சுற்றிட்டு உங்கள் கூட வச்சுக்கோங்க மூன்று நாட்கள். மூன்று நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி கிடைக்கலனாக்கா இதை நீங்கள் புதைச்சிருங்க. புதைச்ச அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணிங்கனாக்கா ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது, தலைமுடி வசியம். ஒரு முறை பண்ணாலே போதும், வேறு வசிய முறைகளுக்கே நீங்கள் போக வேண்டிய வேலை இருக்காது. பயன்படுத்தி பாருங்கள். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடியது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.